நவம்பர் 28, 2025. இன்றைய வேத வசனம் நீதிமொழிகள் 23:13. பிள்ளையை தண்டியாமல் விடாதே, அவனை பிரம்பினால் அடித்தால் அவன் சாகான். Today's Bible verse Proverbs 23:13. Do not withhold discipline from a child. If you strike him with a rod, he will not die. ஜெபம் பிரேயர். எங்களை அதிகமாக நேசிக்கும் எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா, இன்றைக்கு கூட நீர் எங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. நன்றி ராஜா, நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே நன்றி அப்பா. நல்லவரே வல்லவரே உமக்கு நன்றி ராஜா. ஆவியானவரே அப்பா, இன்றைய நாள் முழுவதுமாய் கூட கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. ஆசீர்வதிங்க எங்களை, ஆசீர்வதிங்க எங்களுடைய பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க என் தகப்பனே. ஆம் கர்த்தாவே, சிறு வயதில் முதல் கொண்டே அப்பா உம்மை பின்பற்றும், உம்முடைய கட்டளைகளை பின்பற்றும்படியான ஞானத்தை ஊற்றுங்க அப்பா. இயேசுவின் நாமத்தில் துதிக்கிறோம், செபிக்கிறோம் என் தகப்பனே. பிள்ளையை தண்டியாமல் விடாதே, அவனை பிரம்பினால் அடித்தால் அவன் சாகானாம் கர்த்தாவே. ஆவியானவரே, இன்றைக்கு கூட அநேக பிள்ளைகள் ஆவியானவரே ஆம் பெற்றோருக்கு கீழ்ப்படியாமல் நடந்து கொண்டிருக்காங்க என் தகப்பனே. ஆம் கர்த்தாவே, ஆவியானவரே, அவர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. சிறு வயதில் முதல் கொண்டே ஆவியானவரே உம்முடைய வழிகளில் நடக்கும்படியான ஞானத்தை ஊற்றுங்க அப்பா. ஒவ்வொரு பெற்றோர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். பெரியோர்களை சிறியோர்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. அன்பு சகோதரியை ஒப்பு கொடுங்க, அன்பு சகோதரனை ஒப்பு கொடுங்க. ஒவ்வொரு குடும்பங்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம் அப்பா. அநேக குடும்பங்களில் பிள்ளைகள் இருக்கின்றது இந்த காலகட்டத்தில் அப்பா. அநேக பிள்ளைகள் பெற்றோர்களை மதிக்கிறதில்ல, அவர்கள் சொல்றதை கேட்கறதில்ல, அடம் பிடிக்கிறாங்க. ஆவியானவரே ஆம் கர்த்தாவே, இன்றைக்கு கூட அந்த சுபாவத்தை எல்லாம் மாற்றுவீராக. இயேசுவின் நாமத்தில் துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஆவியானவரே ஆம் கர்த்தாவே, ஒவ்வொரு பெற்றோர்களையும் ஆசீர்வதிங்க. அந்த பிள்ளைகளை நடத்த வேண்டிய வழியில நடத்தும்படியான ஞானத்தை ஊற்றுங்க. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் அப்பா. ஆம் கர்த்தாவே, சிறு வயதில் முதல் கொண்டே அந்த பிள்ளைகளை ஆவியானவரை நடத்த வேண்டிய வழியில நடத்தும் பொழுது அப்பா முதிர் வயது ஆனாலும் அதை மறக்காம அதை கடைபிடிக்கும்படியான ஞானத்தை நீர் தரப்போகின்ற கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. இன்றைக்கு கூட ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்கப்பா. ஆம் கர்த்தாவே, சிறு வயதில் முதல் கொண்டே அப்பா ஃபோனுக்கோ டிவிக்கோ அடிமையாகாதபடிக்கு மற்ற காரியங்களில உலகத்தில் இருக்கிற அநேக பொருட்கள் மேலே அநேக காரியங்கள் மேலே அடிமைப்பட்டு போகாதபடிக்கு அப்பா சிறு வயதில் முதல் கொண்டே உம்மை பிடித்து கொள்ளும்படியான ஞானத்தை ஊற்றுங்கப்பா. ஆம் கர்த்தாவே, இன்றைக்கு இறங்குவீராக, ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடுவீராக, சிறு பிள்ளைகளை தொடுவீராக. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம் அப்பா. இன்றைக்கு கூட எல்லா விஷயங்களும் சோசியல் மீடியாவில் ஃபோனுக்கோ டிவிக்கோ அடிமையாய் இருக்கின்ற ஒவ்வொரு சிறு பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. இன்றைக்கு விடுதலை கொடுப்பீராக. ஆம் கர்த்தாவே, அநேக பெற்றோர்கள் என் பிள்ளை இப்படி ஃபோனுக்கு அடிமையாயிட்டானே, என்னால் தான் அடிமையாயிட்டானேன்னு சொல்லிட்டு கூட வருத்தத்தோடு வேதனையோடு கூட இருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. உண்மையாய் விசுவாசத்தோடு ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் நிச்சயமாய் உங்களுடைய பிள்ளைக்கு இன்றைக்கு விடுதலை கொடுக்க வல்லவராய் இருக்கின்றாரு. அநேக உலக காரியங்களில் அடிமைப்பட்டு இருக்காங்களா? அவர்களை ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் நிச்சயமாய் இன்றைக்கு விடுதலை கொடுப்பார். ஆவியானவரே எப்பொழுது இறங்குவீராக, இறங்குவீராக. பிள்ளைகளை விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொரு சிறு பிள்ளைகளுக்கும் இன்றைக்கு விடுதலை கொடுப்பீராக. ஆம் கர்த்தாவே, அந்த பிள்ளைகள் உம்முடைய வழிகளில் நடந்து உம்மை பின்பற்றும்படியான ஞானத்தை ஊற்றுங்கப்பா. ஆம் கர்த்தாவே, வருகின்ற காலத்தில் அப்பா உலகத்தை சார்ந்து வாழாதபடிக்கு அப்பா உம்மை சார்ந்து வாழும்படியான ஞானத்தை ஒவ்வொரு சிறு பிள்ளைகளுக்கு ஊற்றுவீராக. இந்த சத்துரு அந்த பிள்ளைகளை தொடாதபடிக்கு நீர் வேலையடைத்து பாதுகாத்து கொள்வீராக. உம் இரத்த கோட்டைக்குள்ளே மூடி மறைத்து கொள்வீராக. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், செபிக்கிறோம். தகப்பனை எப்பொழுது இறங்குவீராக. ஒவ்வொரு சிறு பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. பெற்றோர்களுக்கு ஞானத்தை ஊற்றுங்க. அந்த பிள்ளைகளை வழி நடத்தும்படியான ஞானத்தை ஊற்றுங்கப்பா. அவங்க அழுறாங்க, அடம்பிடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அந்த பிள்ளைகள் வழியில அவர்கள் போகாதபடிக்கு அந்த சிறு பிள்ளைகள் தங்களுடைய பெற்றோர்கள் வழியில அவர்கள் காட்டுகின்ற உம்முடைய வழிகளில அவர்கள் நடக்கும்படியான ஞானத்தை ஊற்றுங்கப்பா. எப்பொழுது இறங்குவீராக. அநேக வாலிப பிள்ளைகளையும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. கர்த்தாவே, பெற்றோர்களுக்கு கீழ்ப்படுகிறதுல பெற்றோர்களை எதிர்த்து பேசுறாங்க சோசியல் மீடியால அப்பா. ஆவியானவரே போய்கொண்டு இருக்காங்க. என் தகப்பனை இன்றைக்கு கூட அதையெல்லாம் மாற்றுவீராக. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், செபிக்கிறோம் அப்பா. ஆம் கர்த்தாவே, அநேக உலக காரியங்களில் அடிமைப்பட்டு கிடக்கிற ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளையும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. இன்றைக்கு அவர்களை ஆசீர்வதிப்பீராக. என்னென்ன காரியங்களில் அவர்கள் அடிமைப்பட்டு இருக்காங்களோ அந்த காரியங்களிலிருந்து இன்றைக்கு அவர்களுக்கு விடுதலை கொடுப்பீராக. உம்முடைய வழிகளில் நடந்து உம்முடைய கட்டளைகளை கை கொள்ளும்படியான ஞானத்தை ஊற்றுங்கப்பா. இன்றைக்கு ஆசீர்வதிங்க. ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், செபிக்கிறோம் தகப்பனே. ஆம் கர்த்தாவே, உம்முடைய வழிகளில் வராதபடிக்கு அப்பா இந்த சத்ரு அவர்களை தீமையான வழிகளில மரணத்தின் வழிகளில் நடத்தி கொண்டிருக்கான் தகப்பனை. இன்றைக்கு கூட அதையெல்லாம் மாற்றுவீராக. ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளையும் உம்மிடத்துல திரும்பும்படியாய் ஞானத்தை ஊற்றுங்க. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஆம் கர்த்தாவே, பெற்றோர்களை ஆசீர்வதிங்க. சிறு வயதில் முதல் கொண்டு அந்த பிள்ளைகளை அப்ப கண்டித்து வளர்க்கும்படியான ஞானத்தை ஊற்றுங்க. அழட்டும், அடம் பிடிக்கட்டும், பரவாயில்லை, அந்த பிள்ளைகளை அப்பா ஆவியானவரை கண்டித்து நடத்தும்படியான ஞானத்தை ஊற்றுங்க. இன்றைக்கு ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொரு பெற்றோர்களையும் ஆசீர்வதிங்க. சிறு பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. வாலிப பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. உமக்கென்று எடுத்து பயன்படுத்துங்க அப்பா. ஆவியானவரே ஞானத்தை ஊற்றுங்க அப்பா. ஞானமாய் நடந்து கொள்ளும்படியாய் நீர் ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் எங்கள் தகப்பனே. நன்றி ராஜா. எங்களை தாழ்த்தியும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. மேய்ப்பர் இயேசு கிறிஸ்துவின் வழியில் வேண்டிக் கொள்கிறேன் நல்ல ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன்.